நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் Surya DJ. அதாவது நம்ம சேனல் இந்த மாதிரி ரொம்ப நாள் கழிச்சு இந்த மாதிரி டேரக்ட் வீடியோ போட்டிருக்கோம். அதுக்கான முக்கியமான காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம Surya DJ YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்க அந்த 466 சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக தான். ஸோ அவங்களுக்கும் புதுசாக வர பார்வையாளர்களுக்கும் என்னோட நன்றிகளும் பொங்கல் வாழ்த்துக்களும். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ பார்த்துட்ருக்கிற நிறையா புது யூடியூபர்ஸ் வந்து நினைக்கலாம், ஏன்னா இவன் வெறும் 466 சப்ஸ்கிரைபர்ஸை வச்சுட்டு இவ்வளோ பில்டப் பண்ணுறானே அப்படின்னு நினைக்கலாம். ஆனால் அதுக்கான முக்கியமான காரணம் நான் ஏன் அப்படி சொல்கிறேன்னா, அந்த 466 சப்ஸ்கிரைபர்ஸ் அப்படின்றது உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு அமௌண்ட்டாக தொகையை தெரியலாம். ஆனால் பட் எனக்கு ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட்டாக தான் நினைக்கிறேன். ஏன் சொல்கிறேன்னா, 0 சப்ஸ்கிரைபில் ஆரம்பித்த இந்த யூடியூப் சேனலை நான்லாம் அப்போ ஆரம்பத்தில் நினச்சேன், நான்லாம் ஒரு பெரிய யூடியூபர் ஆயிடுவேனா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அந்தளவுக்கு நான் வரலை. பட் ஆனால் ஃப்யூச்சரில் நான் அந்தளவுக்கு வருவேன் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. அந்த நம்பிக்கை தான் என்னை ஓட வச்சுட்டே இருக்குது. அது வேறு மேட்ரு. பட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அப்போ ஆரம்பத்தில் வந்து நான்லாம் ஒரு யூடியூபர் ஆயிடுவேனா அப்படின்ற ஒரு நினப்பில் இருந்தேன். ஆனால் வீட்டில் இருந்த என்னோடய ஃபேமிலி மெம்பர்ஸும் என்னோடய ஃப்ரெண்ட்ஸும் பார்த்தீங்கன்னா என்னை மோட்டிவேட் பண்ணி பண்ணி அடுத்தடுத்து வீடியோ போட வச்சாங்க. அப்படி போடப்பட்ட வீடியோவை வந்து கிளாரிட்டி, அதாவது அந்த வீடியோட குவாலிட்டி கம்மியாக இருந்தாலும் அந்த வீடியோட கண்டென்ட் குவாலிட்டி, அதாவது இந்த கண்டென்ட் வந்து தரமாக இருந்த காரணத்தினால் என்னை வந்து அந்த வீடியோவை லைக் பண்ணி இவ்வளோ தூரம் இவ்வளோ நாள் எனக்கு வந்து சப்போர்ட் பண்ண பார்வையாளர்களுக்கும் <clears throat> அண்டு என்னோடய சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் நம்ம Surya DJ YouTube channel சார்பாக நெஞ்சார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா வெறும் 466 சப்ஸ்கிரைபர்ஸ் தான் இருக்கிறீங்க. ஆனால் ஃப்யூச்சரில் ஒரு 6 மாதத்துலேயோ இல்லை 1 2 3 வருஷத்துலேயோ பார்த்தீங்கன்னா ஒரு 4 மில்லியன் சப்ஸ்கிரைபர்ஸ் வர அளவுக்கு என்னோட முயற்சி நான் போடுவேன். அதுக்கான இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கான சப்ஸ்கிரைபர்ஸ் கவுண்ட்டை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கான எல்லா முயற்சிகளும் பண்ணுவேன். பட் ஆனால் அதுக்கு சப்போர்ட் பண்ண வேண்டியது நீங்கள். ஸோ சப்போர்ட் பண்ணுவீங்க நம்புகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இந்த காணொலியில் பார்க்க போகிறது என்னென்னா, நம்ம ஒவ்வொரு ஆண்டும் தை மாதத்தோட முதல் 3 நாட்களை பொங்கல் பண்டிகையை கொண்டாடிட்டு வரோம். ஆனால் ஒவ்வொரு முறையும் நம்ம பொங்கல் வைக்கும் போது அதுக்கான காரணம் என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சிருக்குமான்னு பார்த்தீங்கன்னா இல்லைன்னு தான் நிறைய பேர் சொல்லுவீங்க. ஸோ அதுக்கான காரணம் என்ன அப்படின்றத பற்றி தான் நம்ம இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதனால் ஒவ்வொரு தமிழர்களும், இந்த வீடியோ பார்க்குற ஒவ்வொரு தமிழர்கள் மட்டும் இல்லாமல் இதை பார்க்குற எல்லாருமே இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்ல வர என் கருத்து என்னன்றது உங்களுக்கு முழுமையாக புரியும். ஸோ காலகாலமாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பொங்கல் பண்டிகைன்றது கொண்டாடிட்டே வரோம். ஆனால் அதுக்கான உண்மையான காரணமும் வரலாறும் என்ன அப்படின்னு நிறைய பேர்த்துக்கிட்ட கேட்டால் இங்கே நிறைய பேர் தெரியாதுன்னு தான் சொல்லுவீங்க. ஸோ அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
பொங்கல் பண்டிகைக்கு முன்னாடி ஒரு பண்டிகை கொண்டாடப்பட்டு வருது. அது என்ன அப்படின்னா, கிபி 8ஆம் நூற்றாண்டில் ஆண்டாள் எழுதிய திருப்பாவையிலும் மாணிக்கவாசகர் அவர்கள் எழுதிய திருவெம்பாவையிலும் இந்த பண்டிகை பற்றி குறிப்பிடப்பட்டிருக்கு. மாதங்களில் நான் மார்கழியாக இருக்கிறேன்னு கிருஷ்ண பரமாத்மாவே சொல்லியிருப்பார். அந்த அளவுக்கு புனிதமான ஒரு மாதமாக இந்த மார்கழி மாதம்ன்றது கருதப்படுது. ஸோ அந்த மார்கழி மாதத்தில் பார்த்தீங்கன்னா, காலையில் எழுந்திரிச்சு குளிச்சுட்டு வீட்டு வாசலில் கோலம் போட்டு கோயிலுக்கு போய் தெய்வ வழிபாடு பண்ணிட்டு வந்தோம்னா அதீத நன்மைகளையும் மனிதர்களுக்கு அதீத ஆற்றல்களையும் கொடுக்கும் அப்படின்றது சங்ககால இலக்கியங்களில் கூறப்பட்டிருக்கு. ஸோ அந்த வகையில் இந்த மார்கழி மாதத்தில் நம்ம இது பண்ணிட்டு வர ஆக்டிவிட்டீஸுக்கு பேர் தான் வந்து மார்கழி நீராடல்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த வகையில் இந்த ஒரு பண்டிகை தான் இந்த தை மாதத்தோட தை திருநாளுக்கு ஒரு முன்னோடியாக இருந்திருக்கு அப்படின்றத சொல்கிறாங்க. தை திருநாளோட வரலாறு, அதாவது இயற்கை தெய்வமாகிய கருதப்படுற சூரியனுக்கும் மற்ற உயிர்களுக்கும் நன்றி சொல்கிற விதமாக தான் இந்த பொங்கல் பண்டிகை அப்படின்றது கொண்டாடப்பட்டு வருது. அதாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நம்ம சாப்பிட்ற நெல்லை விளைவிக்கிறதுக்கு காரணமாக இருந்த சூரியனுக்கும் மற்ற உயிர்களுக்கும் நன்றி சொல்லி வழிபடுற நாள் தான் வந்து இந்த பொங்கல் பண்டிகை. ஸோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஆடி மாதத்தில் பயிரிடப்பட்ட பயிர்கள் தை மாதத்தில் அறுவடைக்கு தயாராகிரும். ஸோ அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா தை மாதத்தில் அறுவடை பண்ணாதான் விளைச்சல் அதிகமாக இருக்கும் அப்படின்றது ஒரு நம்பிக்கை. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா விவசாயத்துக்கு உதவியாக இருக்கிற அந்த சூரிய பகவானுக்கும், உழைக்கிற மக்களுக்கு பகவானாக இருக்கிற தெய்வமாக இருக்கிற சூரிய பகவானுக்கும், விவசாயத்துக்கு உதவி புரிந்த மற்ற உயிர்களுக்கும் நன்றி செலுத்துகிற விதமாக தான் இந்த பொங்கல் பண்டிகை அப்படின்றது சூரிய பொங்கலாக கொண்டாடப்பட்டு வருது காலங்காலமாக. 4 நாட்களுக்கு கொண்டாடப்பட்டு வர பொங்கல் பண்டிகை. அதாவது முதல் நாள் பார்த்தீங்கன்னா இந்த போகி பண்டிகை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த போகி பண்டிகையில் பார்த்தீங்கன்னா என்ன, ரொம்ப சிம்பிள் தான். அதாவது வீட்டில் இருக்கிற தேவையில்லாத பழைய பொருட்களை வந்து சுத்தம் பண்ணுறது, அந்த பழையன கழிதலும் புதியன புகுதலும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கான முக்கியமான உண்மையான பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பிறக்க போகிற புது வருஷத்தில், அதாவது இந்த மார்கழி மாதத்தோட கடைசி நாள் தை 1ஆம் தேதிக்கு முன்னத்து நாள், அந்த நாளில் தான் வந்து போகி பண்டிகைன்றது கொண்டாடப்பட்டு வரும். ஸோ அதுக்கான உண்மையான காரணம் பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் இருக்கிற பழைய தேவையில்லாத பொருட்களெல்லாம் வந்து நெருப்பில் போட்டு எரிச்சிருவாங்க. ஸோ அதே மாதிரி அந்த கெட்ட பொருட்களும் கெட்ட பொருட்களோட சேர்ந்து நம்மளோட கெட்ட எண்ணங்களும் மறைஞ்சு பிறக்கிற ஆண்டு புதுமையாகவும் மகிழ்ச்சிகரமாகவும் இருக்கணும் அப்படின்ற நோக்கத்தினால தான் இந்த போகி பண்டிகை அப்படின்றது கொண்டாடப்பட்டு வருது. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த மாட்டுப் பொங்கல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாட்டு பொங்கல் பார்த்தீங்கன்னா உழவு தொழிலுக்கும் விவசாயத்துக்கும் நம்ம சாப்பிட்ற நெல்லை விளைவிக்கிறதுக்கு எந்த உயிர்கள்லாம் காரணமாக இருந்ததோ அதுக்கெல்லாம் நன்றி செலுத்துகிற விதமாக வந்து இந்த மாட்டுப் பொங்கல் கொண்டாடப்பட்டு வருது. ஸோ இந்த கால்நடைகளுக்கு பார்த்திங்கன்னா அன்னைக்கு மாட்டுத் தொழுவத்தில் கட்டி வச்சுருந்த இந்த மாடுகளெல்லாம் நல்லா குளிப்பாட்டி அலங்காரப்படுத்தி பொங்கல் வைப்பாங்க. இந்த பொங்கல் வச்சு முதல்ல வந்து இந்த மாடுகளுக்கு கொடுப்பாங்க. ஸோ இதுதான் மாட்டுப் பொங்கலோட ஒரு சிறப்பம்சம். அண்டு இன்னொன்று பார்த்தீங்கன்னா, இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய கிராமப்புறங்களில் மாடுகளை வந்து வண்டிகளில் பூட்டி வச்சு ஊர்வலம் போகிறது இன்றைக்கும் வழக்கமாக இருந்துட்டு வருது. ஸோ அண்ட் இன்னொன்று பார்த்தீங்கன்னா காணும் பொங்கல். காணும் பொங்கல்ன்றது பார்த்தீங்கன்னா கணுப்பொங்கல்னு சொல்லுவாங்க, கன்னி பண்டிகைன்னு சொல்லுவாங்க. அதாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த நாளோட சிறப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா, தன்னோட உறவினர்களையும் நண்பர்களையும் போய் சந்திப்பாங்க. அண்டு பெரியவங்க கிட்ட போய் ஆசீர்வாதம் வாங்குறது அப்படின்ற ஒரு நிகழ்வாக இருக்கும். அன்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா நிறையா வீர விளையாட்டுகளை வைப்பாங்க. இந்த உரியடித்தலும், ஜல்லிக்கட்டு, ஏறு தழுவுதல், அந்த மாதிரி சிறப்பான பண்டிகைகள்லாம் நடக்கிற நாள் தான் இந்த மூன்றாவது நாள் பொங்கல் பண்டிகையோட கடைசி நாளை வந்து இந்த மாதிரி செலிப்ரேட் பண்ணுறது. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா பொங்கல் பண்டிகையோட சிறப்பம்சங்கள். இதை பற்றி நீங்கள் முழுமையாக தெரிஞ்சிருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். ஸோ இதே மாதிரி அடுத்தடுத்து காணொலியில் போடுறதுக்கு நீங்கள் உங்களோட சப்போர்ட் எனக்கு வந்து கண்டிப்பாக தேவை. நீங்கள் கொடுப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். ஸோ அண்டு அடுத்து ஒரு இதே மாதிரி ஒரு சுவாரஸ்யமான இன்ட்ரெஸ்டிங்கான காணொலியில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Surya DJ. நன்றி, வணக்கம்.